எல்லா புகழும் இறைவனுக்கு. என்று ஒரு சிறு கவிதை. தலைப்பு: நாளும் வருவாய். ஆஹா, மழை பொழிந்தது, மழை பொழிந்தது, கடும் வெயிலுக்குப் பின் மழை பொழிந்தது. மழைக்காற்றைக் கண்டு கண் இமை பூத்து மலர்ந்தது. மழைக்காற்றைக் கண்டு கண் இமை பூத்து மலர்ந்தது. கருகி போகும் நிலை கொண்ட பசுமரங்கள் யாவும் செழிப்புடன் தலையசைத்து குளிக்கின்றது. கருகி போகும் நிலை கொண்ட பசுமரங்கள் யாவும் செழிப்புடன் தலையசைத்து குளிக்கின்றது. பறவைகளும் குருவிகளும் நாய்களும் மற்ற பூமி உயிரினங்கள் யாவும் மழை கண்டு மகிழ்ந்தாடுகிறது. மழை கண்டு மகிழ்ந்தாடுகிறது. சிறு மழையால் பெருமகிழ்வு கொள்கிறது. நாளும் சாலைதோறும் வெப்ப அனல் பறந்தது. நாளும் சாலைதோறும் வெப்ப அனல் பறந்தது. மழைநீர் பட்டவுடன், மழைநீர் பட்டவுடன் சாலை சோலைவனமானது. மழைநீர் பட்டவுடன் சாலை சோலைவனமானது. மழை கண்டு மகிழ்கிறேன், மழை கண்டு மகிழ்கிறேன், என் நலம் கருதியல்ல, என் நலம் கருதியல்ல, மழை நீரால் வாயில்லா ஜீவன்கள் வாழுமல்லவா மகிழ்கிறேன். மழையே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து போ, வெந்து வாழும் உயிர்களுக்கு மருந்தாய் வருவாய் மழையே. வெந்து வாழும் உயிர்களுக்கு மருந்தாய் வருவாய் மழையே. வருவாய் வருவாய் மழையே, மகிழ்வாய் வருவாய் மழையே. வணக்கம். உங்கள் கவிமு பிரேம் நசீர்.